உங்க ஜுவல்ஸ் தானே, நான் உங்களுக்கு முன்னாடி இந்த கல்லை மட்டும் ரிமூவ் பண்ணுங்க சொல்கிறேன்.
பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ என்னன்னு தெரியும்.
ஓகே, என்ன இஷ்யூன்னு சொன்னீங்கன்னா I can I can address உட்காருங்க ஒரு நிமிஷம் உட்காருங்க. Please be seated.
நீங்கள் வாங்க, ஓப்பன் பண்ணுங்க.
No problem.
I'm from an I'm an associate vice president of a firm of an insurance firm.
Okay okay
என்கிட்ட இருக்கிற எல்லா நகையும் நான் இங்கே வாங்கின நகை அத்தனையுமே இதெல்லாம் என் நகை, சரியா?
சரி சார்.
எல்லாமே என் நகை. என் ஒய்ஃபோட எல்லா நகையுமே இங்கே வாங்கினது. எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த கல்லை மட்டும் நீங்கள் எடுத்து காமிங்க.
கல்லை மட்டும் ரிமூவ் பண்ணுங்க.
கல்லை மட்டும் ரிமூவ் பண்ணி காமிங்க. இங்கேயே வச்சு கல்லை மட்டும் ரிமூவ் பண்ணி காமிங்க சார்.
இல்லை, என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்க.
ரிமூவ் பண்ணி பாருங்க சார்.
ரிமூவ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எனக்கு ப்ராப்ளம் என்னன்னு நான் சொல்கிறேன். ரிமூவ் பண்ணாதான் நான் என்ன தங்கம், உண்மையான தங்கமா, அது கீழே என்ன nine one six hallmark, அந்த கல்லு கீழே என்ன இருக்குன்னு தெரியணும் இல்லையா?
தங்கம் nine one six hallmark gold தான் sir. இல்லை, what you want to do அது சொல்லுங்க சார்.
எனக்கு அதை தங்க அதை ரிமூவ் பண்ணி பாருங்க. ரிமூவ் பண்ணி அந்த தங்க அந்த அந்த கல்லுக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க.
அதுக்குள்ள அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியும்.
வேக்ஸ் வச்சிருப்பாங்க சார், அதில்
என்ன
என்னது கிராக்ஸ் வச்சிருப்பாங்களா?
வேக்ஸ் வச்சிருப்பாங்க.
கிராக்ஸ்னா கோல்டு கிடையாதா? அப்போ ஆ
கோல்டு இல்லை சார், அந்த செட்டிங்காக வேக்ஸ் வச்சிருப்பாங்க.
வேக்ஸ் எவ்வளோ வச்சிருப்பாங்க?
வேக்ஸ் இல்ல.
எவ்வளோ வேக்ஸ் வைக்கணும்? ஒரு கல் வைக்கிறதுக்கு எவ்வளோ வேக்ஸ் வைக்கணும்?
என்ன இஷ்யூ சொல்லுங்க சார். What what is
ஒரு கல் வைக்கிறதுக்கு எவ்வளோ வேக்ஸ் வைக்கணும்? ஒரு கல்லுக்கு எவ்வளோ வேக்ஸ் வைக்கணும்? அரை கிராம் வேக்ஸ் வைக்கணுமா?
இல்லை, என்ன என்ன சார் ஆச்சு அது சொல்லுங்க சார்.
இல்ல, ஃபர்ஸ்ட் அது வேக்ஸ் தானா சார்? வேக்ஸா?
அது வேக்ஸ் கிடையாது, வேக்ஸ் கிடையாது.
அது வேக்ஸ் கிடையாது, வேக்ஸ்ல வேற ஏதாவது மிக்ஸ் ஆயிருக்கு.
எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணு. அது வேக்ஸ் கிடையாது. அந்த கல்லு கீழே வேக்ஸ் எதுவுமே கிடையாது,
வேக்ஸ்லேயே வேற ஏதாவது மிக்ஸ் ஆயிருக்கு.
ஓகே,
சரிங்களா? அதை நீங்க இப்போவே எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி காமிங்க. அந்த கல் எடுத்து காமிங்க, கல் எடுத்து காமிங்க
ரிமூவ் பண்ணுங்க. நான்
இல்லை சார், என்ன one minute one இல்லை இல்லை
sir. பில்லை கையிலேருந்து வாங்காதீங்க. பில்லு வந்து இப்போ எனக்கு ப்ரெஸ் வந்துட்டு இருக்காங்க அவங்க.
one minute sir, one minute. Give me the bill. One second, one second sir.
ஒன்று, what you want to see in the bill? What you think you want to see in the bill? This is your bill, right? I give you the photocopy of a bill. You can see, have the bill with you.
No problem sir,
I have asked that I have to hand over this to one copy to the press.
no problem sir. One minute,
Okay, so what you want in the bill, you tell me. You don't have a right to take a duplicate bill. I give you a receipt number.
just I will check and give it to you.
No problem. You, what you want to know, you let me know, I will tell you.
One second sir.
You want to take a photo of it? Come, take a photo of it.
sir அந்த கல்லை மட்டும் ரிமூவ் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம்.
கல்லை ரிமூவ் பண்ணுங்க சார். நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அந்த கல்லு கீழே தங்கமே இல்லை.
உங்க ஜுவல் தானே,
அந்த கல்லுக்கு கீழே தங்கமே இல்லை.
எப்படி சார் சொல்றாங்க அது கல்லு கீழே தங்கமே இல்லை?
நான் ப்ரூவ் பண்றேன், நீங்க எடுங்க. இப்ப உட்காந்து எடுங்க, வாங்க sir.
Who who told you sir? Who told you?
I will prove you sir, I will prove you, I will prove you.
Sir, நீங்க அதை எடுத்தாதான் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும் அதுல என்ன ஆக்சுவலி நாங்க ப்ராப்ளம்ல வந்திருக்கோங்கிறது. நீங்க எடுங்க, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் will talk.
Sir please Anna, please உட்காருங்க.
remove பண்ணுங்க.
உட்கார்றக்கல்ல இல்லைங்க, உட்கார்றக்கல்ல இல்ல, பாடுபட்டு கொண்டு வந்து இங்க போடுறோம். எங்களை ஏமாத்துறக்கா?
யாரும் ஏமாத்தல சார்.
ஏமாத்துறேன்னு நான் இப்போ ப்ரூவ் பண்றேன். இப்போ நான் ப்ரூவ் பண்றேன். இது உங்க கோல்டு தானே?
ஆமாம் சார்,
இது உங்க கோல்டு தானே? அதே அதே கிராம் தானே?
ஆமாம் sir.
Thirty nine point four seven zero தானே? சரியா? எப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்? Fourteenth of October two thousand eighteen. ஞாபகம் இருக்கா? பிரெக்னெண்டா இருக்கும்போது வந்தா ஞாபகம் இருக்கா?
இதே லட்சணம் தான் வந்தேன்.
டைமண்ட் செலக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்க தான் என்ன ஃபாலோ பண்ணீங்க. கடைசியில டைமண்ட் வேண்டாம்னு சொல்லி அப்புறம் இதெல்லாமே எடுத்துட்டோம். ஞாபகம் இருக்கா?
சொல்லுங்க சொல்லுங்க. அதான் சார் சொல்லிட்டு இருக்காரு என்ன?
நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல நிறைய மெசேஜ் பண்ணிருக்கீங்க.
Okay
நீங்க ஒவ்வொரு போட்டோவும் எடுத்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டைமண்ட் ஜுவல்லரியில வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருக்கீங்க. I will prove you that இதுக்கு கீழே தங்கம் இல்ல, பேஸ்ட் கீழே தங்கம் இல்ல அப்படிங்கறத நான் ப்ரூவ் பண்றேன்.
எல்லா ஸ்டோனுக்கு கீழே தங்கம் கிடையாது.
எல்லா எந்த ஸ்டோனுக்கு கீழே தங்கம் இல்ல, ஒவ்வொரு ஸ்டோனுக்கு கீழே மெட்டல் இருக்கு.
நிறைய மெட்டீரியல் மெட்டல் மெட்டல் metal மாதிரி இருக்கு, gold இல்லை.
Metal okay okay sir, one minute உட்காருங்க
அந்த வெயிட்டெல்லாம் என்ன பண்றது
sir? I
sir sir one minute sir.
Sir?
You
இது மட்டும் இல்லை, இன்னொரு ஜுவல் இருக்கு.
இது இன்னொரு ஜுவல்லரி இருக்கு, அதனால தான் அந்த ஜுவல்லரி எடுக்கல.
அது இதை விட பெருசு.
அது பெருசு.
அது
அது இப்ப பிரஸ் வந்துட்டு இருக்காங்க, அவங்க முன்னாடி நாம ஓபன் பண்ணுவோம். கோல்டு கீழே கல்லு கீழே என்ன இருக்கு, தங்கமா இல்ல அது என்னவான்னு இப்ப நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். எனக்கு எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டோனை ரிமூவ் பண்ணி ஸ்டோனு கீழே என்ன இருக்குன்னு இப்ப காமிங்க. எவ்வளவு கிராம் பேஸ்ட் இருக்கு, எவ்வளவு கிராம் வந்து என்ன இருக்குன்னு நான் பார்ப்போம். பார்ப்போம்.
ரிமூவ் பண்ணுங்க சார்.
ரிமூவ் பண்ணுங்க சார், எதுக்கு வெயிட் பண்றீங்க
சார்? ரிமூவ் பண்றது கிடையாது sir. What is sir?
sir? இது ஏன் தங்கம் உங்ககிட்ட வாங்கினது சரியா?
Sir
நீங்க ரிமூவ் பண்ணுங்க.
இப்போ நான் ரிமூவ் பண்ணணுமா?
இப்ப நான் ரிமூவ் பண்ணி காட்டுமா?
கொடுங்க, நான் ரிமூவ் பண்ணுறேன், கொடுங்க சார்.
வாங்க, நான் ரிமூவ் பண்ணி பாக்குறேன் எல்லாத்துக்கும் முன்னாடி. சார் ரிமூவ் பண்ற ஒரு கொரடு எடுத்துவாங்க, கொரடு எடுத்துவாங்க.
குரல் குரல் குரல்
அது கீழே எவ்வளவு தங்கம் இருக்கு, எவ்வளவு பேஸ்ட் இருக்கு, எவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா மெட்டல் இருக்கு பாப்போம்.
one one minute sir.
இருபது ஏழு பவுன் நகையில மூணு பவுன் நகை மெட்டல் இருக்கு. மூணு மூணு பவுன் Twenty grams வந்து பாத்தீங்கன்னா நான் எடுத்து இன்னொரு பெரிய நகை இருக்குங்க, இப்ப எடுத்து காமிக்கிறேன்.
மூணு பவுன் எப்படி sir?
அதை நான் ஓபன் பண்ணிட்டேன். இது நீங்க ஓபன் பண்ணுங்க. எழுபதுக்கு இருபது கிராம் நான் இருக்கா இல்லைன்னு இப்ப நான் ப்ரூவ் பண்றேன். நாற்பது ஸ்டோன் இருக்கு, நாற்பது ஸ்டோன் கீழே எவ்வளவு மெட்டல் எவ்வளவு இருக்கு, என்ன பேஸ்ட் இருக்கு, எல்லாமே ப்ரூவ் பண்றேன். எல்லாத்தையும் இப்போ see everything is going live. ஃபேஸ்புக்ல லைவா போயிட்டு இருக்கு சரியா? உங்க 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 ஓனர் உங்களுக்கு ஆடு கொடுக்குறாருல, வெளியே எல்லா இடத்துலையும் செக் பண்ணிட்டு வந்துட்டு இங்க வந்து எடுத்துக்கோங்கன்னு. எல்லா தங்கத்தையும் நான் இங்க தான் எடுத்திருக்கேன் சரியா? I want a justification today.
Sir, we will give you a justification. Please be seated.
Sir, I am also educated, but I am not a fool to become a fool in front of everyone like this.
Sir, I'm not
I have invested my put my all my money here, all hard-earned money here.
sir.
I am still paying the interest for that. You think you got talk in English and you can make me fool?
Sir, I'm not making you sir.
Sir, in, in எல்லாரும் இருக்காங்க.
Please try to be calm.
ஒரு என்ன வேணும் சார் உங்களுக்கு? அந்த கல் எடுக்கிறதுக்கு என்ன வேணும்?
கொடுங்க. அது அந்த பிரின்சிபல் தர மாட்டேங்கிறாரு.
எடுத்து வாங்க.
சவணமாக கொரட்டை கொடுங்க.
ஒரு கொரடு கொடுங்க, கொரடு கொடுங்க. அந்த கல் எடுத்து பார்த்து அந்த கல்லு கீழே என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
Sir, you are not trying to make you fool or anything.
Sir, what is the justification? இவ்வளவு பேர் இங்க நகை வாங்குற நின்னுட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியட்டும் எவ்வளவு கோமாளி ஆக்கியிருக்கீங்க என்னன்னு சரியா?
கோமாளி யாரும் ஆக்கல சார்.
அன்னைக்கு கையில காசு கூட இல்லை சார்.
சரி மேடம், உட்காருங்க.
கன்சீவா இருக்கும்போது சரி கை கழுத்து சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கடன் வாங்கி
கடனை வாங்கி கொண்டு வந்து அவ நான் கழுத்துல அவ வளகாப்புக்கு நகை போடணும்னு சொல்லி நகை வாங்கியிருக்கேன். நகையில அத்தனை போர்ஜரினா எவன் எவன் நம்புவான்?
யாரையும் ஃபோர்ஜரி பண்ணல, யாரும் ஏமா
போர்ஜரி எல்லாம் அப்படி தானே என்ன போர்ஜரி இல்லைன்னு சொல்லுவீங்களா இத?
சார் நடந்திருக்கு சார் ஃபோர்ஜரி. அதை வச்சு தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம்.
ஃபோர்ஜரி யாரும் பண்ணல சார். யாரும்
சார் போர்ஜரி இல்லையா?
அப்புறம் பண்ணாம எப்படி பண்ணுவீங்க?
இப்ப இருங்க, நான் இருங்க இருங்க.
அப்போ உங்க நகை தானே.
அவங்க அண்ணா இன்னைக்கு படுத்துட்டாங்கன்னு சொல்லி அவசரமா கொண்டு போய் இந்த நகையை கொண்டு போய் கொடுத்தா அது ஃபுல்லா உள்ள ஒண்ணுமே இல்லைங்க,
நகையை விற்க கொண்டு போய் கொடுத்தா எழுபத்தி ஒரு கிராம் இருபது கிராம் நகை இல்லை.
உள்ள ஒண்ணுமே இல்லைங்கிறாங்க. காசே கொடுக்க மாட்டோம் அதுக்காக அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி சார் இவ்வளவு காசு நாங்க இங்க வந்து போட்டுட்டு ஒண்ணுமே இல்லைன்னா எப்படி?
வரோம் madam. If you could have bought it here itself, I would have Done fund transfer to your account sir.
Sir எதுக்கு போர்ஜரி பண்ணணும்? எதுக்கு இங்க வேலை செய்யணும்? சோத்து சோறு இங்க உடம்புல ஒட்டாது சார். உங்க பசங்க எல்லாம் நல்லா இருக்க மாட்டாங்க.
யார்
எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதான் கொண்டு வந்து நகை வாங்குறாங்க. யாரும் இங்க திருடிட்டு வந்து இங்க வந்து நகை வாங்கல.
சார்? யாரும் வந்து திருடிட்டு வரல, யாரும் வந்து.
இருங்க இருங்க இருங்க, இப்ப இருங்க, ஒரே நிமிஷம்.
அது அந்த அந்த இது என்னது இதுக்குள்ள
வேக்ஸ் வச்சிருப்பாங்க சார் அதில்.
இவ்வளவு வேக்ஸா?
வேக்ஸு இவ்வளோ வேக்ஸா?
இவ்வளவு வேக்ஸா? இத்தனையும் வேக்ஸுங்கிறீங்களா நீங்க?
இவ்வளோ இவ்வளோ இதுலேயும் இவ்வளோ வேக்ஸா?
இது எவ்வளவு இருக்கும் தெரியுமா? எவ்வளவு இருக்கும் தெரியுமா நீ இது?
அதெல்லாம் அதெல்லாம் எடுக்கல.
ஆ?
அப்போ இது எல்லாமே வேக்ஸ்னா எ எங்கே எவ்வளோ மொத்தம் நாற்பது கல் இருக்கு, நாற்பது கல் இருக்கு.
அதெல்லாம் வேக்ஸ்ல. அப்ப எவ்வளவு கிராம்ல எவ்வளவு கிராம் வேக்ஸ் போடுறீங்க தங்கத்துக்கு?
இது வேக்ஸும் இல்லை சார், வேக்ஸ் இப்படி இருக்காது.
வேக்ஸ் கிடையாது, அவ்வளோ ஹார்டாக இருக்குது, கல் மாதிரி இருக்குது.
கல் இருக்கு, இப்படி அமுத்து என் கையில கொடுக்குறாங்க.
அவ்வளவு வெயிட்டா இருக்கு இது.
மேம் மேடம் இதை பிடிங்க பாருங்க அப்படிங்கிறாங்க.
இது இதோட பில்ல வச்சிருக்கேன், இருங்க.
அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு மெட்டல்.
இதா ஐ மீன் நெக்ஸ்ட் தினமலர். சரியா? ஒவ்வொரு பிரஸ்ஸா வராங்க இப்போ, இருங்க.
இது கூட.